அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நாம் இருக்கக்கூடிய வீட்டில் செல்வம் சேர வேண்டும், வீண் விரயம் தடுக்கணும், அந்த வீட்டில் சந்தோஷமும் அமைதியும் நிலைத்திருக்கணும் அப்படின்னு தான் எல்லோருமே எதிர்பார்ப்போம். நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோன்றது முக்கியம் இல்லை, எப்படி செலவு பண்ணுறோம், நம்ம பண்ணக்கூடிய செலவு நம்மளுக்கு சொத்தாகவும் லாபமாக இருக்கணும் அப்படின்னு தான் எல்லோருமே ஆசைப்படுவோம். நம்ம பண்ணக்கூடிய செலவு நமக்கு மேலும் விரயத்தையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்திச்சு அப்படின்னா அது எந்த அளவுக்கு மனஸ்தாபத்தையும் மன கஷ்டத்தையும் ஏற்படுத்தும். வீட்டில் இந்த பத்து விஷயங்கள் இருந்தால் நமக்கு வீண் பண விரயத்தையும் செல்வம் சேர விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக அமையும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. அந்த பத்து விஷயங்கள் என்ன, செல்வம் சேராமல் தடுக்கக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நம்ம வீட்டில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் இது ரொம்பவும் எளிமையான பொருட்கள் தான், சுலபமாக இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இந்த பொருட்களை நம்ம கவனம் செலுத்தினாலே நம்ம வீட்டில் வீண் பண விரயத்தை தடுக்க முடியும், செல்வத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. முதல் விஷயமாக சனீஸ்வரனுடைய அம்சம் பெற்ற காலணிகளை நம்ம முறையாக பயன்படுத்த வேண்டும். ஒரு சிலர்லாம் பழைய காலணிகளை, பழைய செருப்புகளை, ஷூவை வீட்டில் அப்படியே வச்சுருப்பாங்க, தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஒருவேளை அது டேமேஜ் ஆகியிருந்தாலோ கிழிஞ்சிருந்தாலோ ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருந்தாலோ உடனே நீங்கள் அதை அப்புறப்படுத்திடணும். கிழிஞ்ச டேமேஜ் ஆன ரொம்ப மோசமான இருக்கக்கூடிய காலணிகளை வீட்டில் வைத்திருந்தால் லட்சுமி கடாட்சம் தடுக்கப்படும், செல்வம் சேருவது குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வீண் விரயம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் காலணிகளை பயன்படுத்துறீங்க அப்படின்னா அதில் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். ஏதாவது கிழிஞ்சிருந்தாலோ டேமேஜ் ஆகிருந்தாலோ பிஞ்சு போயிருந்தாலோ உடனே அதை சரி பண்ணி பயன்படுத்தணும். அப்படியே பிஞ்சு போன நிலையிலே பயன்படுத்துவது தவிர்க்க வேண்டும். மேலும் ஒன்றுக்கும் மேற்பட்ட நீங்கள் காலணிகளை வைத்திருக்கீங்க அப்படின்னா அந்த செருப்புகளை நல்ல முறையில் இருந்தால் நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி இல்லையா அந்த செருப்பை பயன்படுத்தக்கூடாது. மற்றவர்களின் செருப்பையும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அது உங்களுடைய அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, உறவினர்கள் யாருடைய செருப்பாக இருந்தாலும் மற்றவர்களுடைய செருப்பை பயன்படுத்துவது ரொம்பவும் தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஆரோக்கிய ரீதியிலும் சரி, சாஸ்திர ரீதியிலும் சரி, மற்றவங்க செருப்பை பயன்படுத்தும் போது பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்தாலும் நம்ம காலணிகளை விடும்போது ரொம்ப ப்ராப்பராக விடணும். காலணிகளை கலைஞ்சு போவது மாதிரி நம்ம விட்டோம் அப்படின்னா அது வீட்டின் செல்வ வளத்தை அதிகரிப்பதை தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பெரியவங்க வீட்டில் ஏதாவது குழந்தை இருந்துச்சு அப்படின்னா வெளியிருந்து வீட்டுக்கு வரும்போது காலை வாஷ் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது குழந்தைக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம எப்பவுமே வெளியே போயிட்டு வீட்டுக்கு வரோம் அப்படின்னா கால்களை கழுவிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னா மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. வெளியே பல்வேறு விதமான நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் இருக்கும். நல்ல விஷயம் வீட்டுக்கு வந்தால் பிரச்சனை இல்லை, ஆனால் கெட்ட விஷயம் வீட்டுக்கு வந்தால் பல்வேறு விதமான மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் ஏற்படும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வெளியிருந்து வீட்டுக்கு வரீங்க அப்படின்னா வீட்டுக்குள் செல்வதற்கு முன்பாக உங்கள் காலை வாஷ் பண்ணிட்டு போவது ரொம்பவும் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவது விஷயமாக நூற்றி எட்டு மகாலட்சுமி அம்சம் கொண்ட பொருட்களை வீட்டை தூய்மைப்படுத்தக்கூடிய துடைப்பமும் ஒன்று. இந்த துடைப்பத்தை நீங்கள் சரியான முறையில் பராமரிக்கணும். ரொம்ப தேஞ்சி போன நிலையில் இருக்கிற வரைக்கும் அந்த துடைப்பத்தை நீங்கள் பயன்படுத்திட்டே இருக்கக்கூடாது. ரொம்ப தேஞ்சி போயிருந்துச்சுன்னா உடனே அந்த துடைப்பத்தை நீங்கள் அப்புறப்படுத்திடணும், இல்லைனா குப்பை தொட்டியில் போட்டுடணும். மேலும் ஒன்றுக்கும் மேற்பட்ட துடைப்பை நீங்கள் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த துடைப்பத்தை ப்ராப்பராக பயன்படுத்தணும். மேலும் துடைப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு விருந்தாளி யாருன்னா வராங்க, வெளியிலிருந்து வரக்கூடிய நபர்கள் எளிதில் பார்க்கும்படியாக துடைப்பத்தை வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவது விஷயமாக நேரத்தையும் காலத்தையும் காட்டக்கூடிய கடிகாரம். இந்த கடிகாரம் முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் சரியான நேரத்தில் இருக்கணும். வேகமாகவும் ஓடக்கூடாது, ஸ்லோவாகவும் ஓடக்கூடாது. அதே போல் கடிகாரம் ஓடாத கடிகாரத்தை வீட்டை நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. கடிகாரத்தில் இருக்கக்கூடிய கண்ணாடி உடைந்த நிலையில் இருந்தாலும் அதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. கடிகாரம் தானே, இது எப்படி இருந்தால் என்ன அப்படின்னு நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா கடிகாரம் என்பது வாஸ்து சாஸ்திரத்தில் ரொம்ப முக்கியமான பொருளாக சொல்லப்படுது. அதனால் கடிகாரத்தை நீங்கள் முக்கியமாக கவனிக்கணும். கடிகாரம் மட்டும் இல்லைங்க, கையில் கட்டக்கூடிய வாட்சு கூட உடைந்திருந்தாலோ அல்லது ஓடாமல் இருந்தாலோ நீங்கள் அதை உடனே சரிப்படுத்திடணும். உடைந்த கடிகாரத்தையும் ஓடாத கடிகாரம் வீட்டில் இருந்தால் சரிப்படுத்த வேண்டும், இல்லைன்னா அப்புறப்படுத்த வேண்டும். இது வீட்டுக்கு வீண் பண விரயத்தையும் செல்வம் சேருவதை தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நான்காவது விஷயமாக நாம் பயன்படுத்தக்கூடிய ஆடைகள். வஸ்திரம் என்பது லட்சுமி கடாட்சமாகவும் தெய்வீக அம்சமாகவும் கருதப்படுது. அதனால் நாம் பயன்படுத்தக்கூடிய ஆடையை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மிகவும் தூய்மையாக பயன்படுத்த வேண்டும். பெரியவங்க விலை மலிவான ஒரு துணியாக இருந்தாலும் அதை துவைத்து தான் போட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஆடைகளை மிக தூய்மையாக பயன்படுத்த வேண்டும். மேலும் ரொம்பவும் கிழிந்த நிலையிலோ ஆடைகளை பயன்படுத்தவே கூடாது. இது வந்து பார்த்தீங்கன்னா வீண் பண விரயத்தையும் செல்வம் அதிகரிப்பதை குறைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஐந்தாவது விஷயமாக நாம் ஒரு நாள் பயன்படுத்திய ஆடையை அடுத்த நாள் பயன்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த அழுக்கான ஆடையை துவைத்து மடித்து வைத்திருக்கக்கூடிய ஆடையில் வைக்காமல் இருக்க வேண்டும். அழுக்கான ஆடைகளை ஏற்கனவே துவைத்த துணி இருக்கக்கூடிய இடத்தில் வைத்தோம் அப்படின்னா அது செல்வ வளத்தை தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆறாவது ஒரு விஷயமாக நல்ல அழுக்கு துணிகளை மலை போல் வீட்டில் குவித்து வைத்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் அந்த வீட்டிற்கு லட்சுமி கடாட்சம் தடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் வீண் பண விரயம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏழாவது விஷயமாக பெரியவங்க அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் நகத்தை வீட்டுக்குள்ளே வெட்டாத அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பல்வேறு விதமான காரணங்கள் இருக்குது. நகத்தை வீட்டுக்குள்ளே வெட்டணும் அப்படின்னா அது காலில் குத்தி காயங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புண்டு. சிறு பிள்ளைகள் இருந்தால் அது வாயில் எடுத்து போடுவதற்கும் வாய்ப்புண்டு. இதனால் நகத்தை முடிஞ்ச வரைக்கும் வீட்டுக்குள் வெட்டாமல் இருப்பது ஆரோக்கிய சம்பந்தமாக பல்வேறு விதமான நன்மைகள் நம்மளுக்கு ஏற்படும். மேலும் நகத்தை வீட்டுக்கு வெளியே போய் வெட்டுறதும் நமக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நகத்தை ரொம்ப ரொம்ப தூய்மையாகவும் நல்ல முறையில் பராமரித்தோம் அப்படின்னா நகன் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான நோய்கள் வராமல் தடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. எட்டாவது விஷயமாக வீட்டில் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஃபோட்டோ, அது சாமி படமாக இருந்தாலும் சரி, இல்லை நம்மளுடைய படமாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய முன்னோர்கள் படமாக இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் அந்த ஃபோட்டோவில் தூசி படியாமல் ஒட்டனை படியாமல் பார்த்துக்கணும். இது நம்ம வீட்டுக்கு பல்வேறு விதமான நல்ல விஷயங்களை ஏற்படுத்தும். ஒருவேளை நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய ஃபோட்டோவில் ரொம்ப அதிகமான அழுக்கோ ஒட்டடைகளோ இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டுக்கு அது எதிர்மறையான ஒரு சைனாக சொல்லப்படுது. இதனால் வீட்டிற்கு வீண் பண விரயத்தை அது அதிகமாக ஏற்படுத்தும் அப்படின்னும் லக்ஷ்மி கடாட்சத்தை அதை தடுக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வீட்டில் ஃபோட்டோவில் மட்டும் இல்லைங்க, எந்த இடத்துலையுமே ஒட்டனை பிடிக்காமல் பார்த்துக்குங்க. ஒட்டனை பிடிச்சாலே அந்த வீட்டில் செல்வ வளம் தடுக்கப்படும், லக்ஷ்மி கடாட்சம் குறையும் அப்படின்னும் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒட்டனைகளை முழுவதும் அகற்றுவதற்கான ஒரு வேலையை செய்யுங்க. ஒன்பதாவது விஷயமாக, உடைந்த பொருட்கள் வீட்டில் பெரும்பாலும் இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். நமக்கு உடைந்த கிஃப்ட்டு, கண்ணாடி, பீங்கான், சின்ன சின்ன சிலைகள், அது சாமி படமாக இருந்தாலும் சரி, உடைஞ்ச பொருட்கள் மேக்சிமம் வீட்டில் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். உடைந்த பொருட்கள் இருந்து எதிர்மறையான விஷயங்கள், எதிர்மறையான வைப்ரேஷன் அதிகமாக கிரியேட் ஆகும். இதை பார்க்கும்போதெல்லாம் நம்ம மனசுக்கு ஒரு விதமான கவலையும் ஒரு விதமான வருத்தத்தை அதிகமாக ஏற்படுத்தும் அப்படின்னு சைக்கலாஜிக்கலாக சொல்கிறாங்க. அதனால் மேக்சிமம் நம்ம வீட்டில் உடஞ்ச பொருட்கள் இருந்தால் உடனே சரி பண்ணிடுங்க, இல்லைன்னா அப்புறப்படுத்திடுங்க. உடஞ்ச பொருட்கள் அதிகமாக சேகரிக்க நீங்கள் முயற்சி பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் எந்தவித உடஞ்ச பொருளும் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே லட்சுமி கடாட்சமும் அதிகரிக்கும். பத்தாவது விஷயமாக, பெண்கள் என்பது மகாலட்சுமி அம்சம் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை கண்ணீர் சிந்தாமல் அழுவாமல் பார்த்துக்கொள்வது அந்த வீட்டிற்கு லட்சுமி கடாட்சத்தையும் செல்வ வளத்தையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இல்லை தாயாக இருந்தாலும் சகோதரியாக இருந்தாலும் சரி, மனைவியாகவே இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் அவங்க அழாமல் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டிற்கு செல்வ வளம் மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த எளிமையான விஷயங்களை நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வீண் பண விரயம் குறைக்கப்படும், செல்வ வளம் அதிகரிக்கும், லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு செலவும் நம்மளுக்கு சொத்தாகவும் லாபமாகவும் மாறும். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.